கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை எபிரேயருக்கு எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். என்றாலும் தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காக மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு தேவ தூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்த நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம். இது 6வது 7வது வசனத்திலிருந்தே பார்க்கணும். நம்மளை தேவன் தேவ தூதரிலும் சற்று சிறியவனாய் உருவாக்கினார். எபிரேயர்ல ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, தேவ தூதருக்கு உதவி செய்யாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவி செய்ய வந்தாராம். தேவ தூதர்களுக்கு உதவி, ஆபிரகாமுக்கு நான் உதவி செய்ய வந்தேன். அப்படி நம்ம மேல வைத்த பாசம், நம்ம மேல வைத்த அவர் பிரியம். இதுல சொல்றாரு பாருங்க, அவனை அதிகாரியை நம்ம அந்த பூமியை ஆள அதிகாரமே வைக்க அவர் நாம் அவருடைய ஜீவனை கொடுத்து அந்த மகிமையும் கனத்தையும் உங்களுக்கு கொடுத்து எனக்கு கொடுத்து வாழ்வை கொடுத்து இருக்கிறார். அதுக்கு பிறகு எப்படி குடும்பத்துல பிரச்சனை வரும்? புருஷன் மனைவி பிரச்சனை இன்றோடி முடிக்கப்படுகிறது. சிலர் கோர்ட்ல இருக்கும், அது வெளியே வந்துடும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். உங்க பண பிரச்சனை தீந்துரும். ஏன்னா உங்களை கனத்தினால் முடிசூட்ட கர்த்தர் சித்தமா இருக்கிறார். இதுல பாத்தீங்கன்னா மகிமை, புகழ், மகத்துவம், மகிழ்ச்சி, தேவ பிரசன்னம், இதுதான் மகிமை. அந்த புகழ்ல பாத்தீங்கன்னா பலருடைய சாதனைகள் முறியடிக்கப்பட்டு உங்க சாதனை நிலைநாட்டப்படும். ஒரு தேவ வல்லமை உங்க மேல வந்து அந்த 12 வருஷ உதிரப்போக்கை மாற்றினது உண்டானால் உங்க ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. முழு முழு மன நிறைவை கர்த்தர் கட்டளையிடுகிறார். மோரியா மலையில நீங்க பாத்தீங்கன்னா தேவ பிரசன்னம் அங்க வந்ததால் தான் ஈசாக்கு மீட்கப்பட்டு கையில கொடுக்கப்படுகிறான். எலியா பலி செலுத்த போது வானத்திலிருந்து அக்கினி வந்து நக்கி போட்டதே. மனோவா பார்க்க அதிசயம் வழங்கினது உண்டானால் 3-4 சம்பவம் சொல்றேன். உங்க பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவாங்க. உங்க பலி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேல நீங்க பார்க்க அதிசயம் நிகழும். எங்கள் நல்ல தகப்பனே, இன்னைக்கு நல்ல வார்த்தை, நீங்க பார்க்க அதிசயம் நிகழும். மகிமையினாலும் கனத்தினாலும் உங்களை முடிசூட்ட கர்த்தர் அதுக்காக தன் ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு எங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.